ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது பாதி வறுபட்டுருச்சுங்க. இது கூட 4 பச்சை மிளகாவை கீறி எடுத்திருக்கேன். அதையும் அதில் சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ இது வறுத்தாச்சுங்க. ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 5 பல் பூண்டை தோல் எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் அதில் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை எடுத்திருக்கேன். அதையும் அதில் போட்டுட்டு வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்ட பிறகு இது கூடவே கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் வதக்கியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க பருப்பையும் இதிலே சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ இதை வந்து சட்னியில் மாற்றிடலாம். புதினா சட்னி ரெடி ஆகிடுச்சிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.